கருப்பு கவுனி அரிசிங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கருப்பு கவுனி அரிசியை ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்களேன். ஸோ வாரம் 2-3 முறையாவது இந்த கருப்பு கவுனி அரிசியை சாதம் மாதிரி வடித்து இது நம்ம சாம்பார், ரசம், கூட்டு பொரியெல்லாம் வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஃபிஃப்த்து, ஐந்தாவது உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டே வாங்க, கருப்பு உளுந்துங்க. கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்றது நான் எப்படி ஃபஸ்ட்டு பச்சை பயிறு சொன்னனோ அதே மாதிரி கருப்பு உளுந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இடுப்பு வலி இருக்குது, பீரியட்ஸ், அதாவது டிஸ்மெனோரியா, இன்றைய காலகட்டத்தில் எத்தனை பெண்களுக்கு டிஸ்மெனோரியா இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது. இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஃபேஸ்லலாம் ஹேர் க்ரோத் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஹேர் க்ரோத் வந்து நமக்கு நார்மல் ஆகணும். ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த கண்டிஷன் ஏன் வருதுன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வரும். ஸோ அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும்னா உங்களுக்கு கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கருப்பு உளுந்தில் களி செய்து சாப்பிட்லாம், கஞ்சி செய்து சாப்பிட்லாம்.